குழு நண்பர்களுக்கு வணக்கம்.
மேலே மரம்.
இப்போ நம்ம சேலம் மாவட்டம் அயோத்தியா பட்டணம் கூட்டாத்துப்பட்டி அந்த இடத்துல இருக்கோம். திரு தமிழ் தமிழ்ச்செல்வன் அவங்களுடைய இடம் இது.
தமிழ்ச்செல்வன்.
புதுசாக வாங்கியிருக்கிறாங்க. ஒரு ஒரு முப்பத்தாறு வயசு ஆகுது.
ஒரு ஏக்கருங்க.
சரியா? இது வரைக்கும் உழைச்ச எல்லா காசும் சேர்த்து ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, ரெஜிஸ்டர்லாம் சேர்த்து ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ காலம் உழைச்சி ஒரு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்காங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? இதுக்கப்புறம் இன்னும் எத்தனை ஆண்டு உழைப்பாங்கன்னு தெரில. அப்புறம் இதில் விவசாயம் செய்யணும்னு முயற்சி பண்ணி, ஏங்க விவசாயம் செய்யணும், இந்த பணத்தை வேறு ஏதாவது பண்ணியிருக்கலாம்லன்னா, விவசாயங்கிறது ஒரு மரங்கிறது அவ்வளோ பெரிய அதிசயங்கிறாரு. வரப்பு எடுத்திருக்கிறாரு. அப்புறம் ஏதோ ஏதோ பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் கடைசியில் இது வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் வேளாண்மை முறைன்னு சொல்லி வரப்பு எடுத்திருக்கிறாரு. இதில் ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். இந்த நிறைய விஷயங்களில் எங்கே தோற்று போவோம்னு பார்த்தீங்கன்னா, விரும்பி தான் இறங்குவோம். ஒரு வேலையில் விரும்பி இறங்குவோம். கொஞ்சம் தூரம் போனதுமே வேலையோ அல்லது அந்த தொழிலோ அல்லது வீடு கட்டுறதோ எதுவாக இருந்தாலும் சரி, படிக்கிறதோ எதுவாக இருந்தாலும் விஷமாயிரும் நம்மளுக்கு. அதை விட்டுட்டு ஓடுனா போதும் அப்படின்னு ஆயிரும். இதை விட்டுட்டு வேற ஒரு தொழிலுக்கு போனால் பொழைச்சிக்கலாமா அப்படின்னு நினச்சி அங்கே போனால் இதோட கொடுமையாக அது தெரியும். இன்னும் ஒன்றும் புரிஞ்சிக்கிறது இல்லை. ரெண்டாவது, அங்கே போனதுக்கப்புறம் உள்ள நடைமுறை சிக்கல்கள், நடைமுறை சிக்கல்களே இவங்களை என்ன செய்யும், களைப்படைய வச்சிரும். அந்த மாதிரி வேளாண்மையை நோக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ், என்ன சொல்கிறோம் அதை, ஓய்வு அல்லது ஒரு உற்சாகம், ஒரு மனசில் இருக்கிற அந்த அழுத்தம், மன அழுத்தம் குறையணும்னு இப்போது இப்போ வேளாண்மையில் இறங்குற தொண்ணூறு சதவீதம் இளைஞர்கள் எல்லாம் மென்பொருள் துறையை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க இதுக்கு ஏண்டா வந்தோன்னு நினைக்கிற அளவுக்கு வேளாண்மையை கொண்டு போயிட்டுருக்கோம். வேளாண்மை வந்து அவங்கள அவங்க நினைக்கிற மன உளைச்சலையாவது போக்குமானா புதிய புதிய உளைச்சல்களை வேற கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு உழைச்சி கொண்டு வந்து கொட்டி வேர்த்து விறுவிறுத்து இது என் வாழ்நாளுக்குள்ளே இதில் ஏதாவது நான் செடியை பார்க்க முடியுமா, மரத்தை பார்க்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி. இந்த இடத்துல தண்ணியே கிடையாது, ஆயிரம் அடி தண்ணிங்க. சரியா? இதில் வரப்படுத்துறாரு. இந்த வரப்பை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து தளமாக்கிட்டார். வரப்பை வந்து நம்ம அப்படி போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். மேலே வந்து மட்டம் கட்டியிருக்கிறார் பாருங்கள். வரப்பை தளமாக்கியிருக்கிறார் பாருங்கள். அங்கே பாருங்கள், தெரியுதா? அது மாதிரி பண்ணக்கூடாது, அது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது ஒன்று. அடுத்ததாக இந்த இடம்லாம் பண்ணியிருக்கிறாரு. இதில் வந்து நம்ம நம்ம தமிழர் வேளாண்மை தெரியறதுக்கு முன்னையே எத்தனை அடி ஆழம் இது?
எட்டு அடி ஆழம்.
எட்டு அடி ஆழம், அஞ்சு அடி அகலம், அஞ்சு அடி நீளம். ஒரு பெரிய குழி எடுத்து, வெப்பாத்தி குழி மாதிரி குழி எடுத்து இதில் என்ன செஞ்சிட்டாருன்னா, நிறைய தென்னை மட்டை காசுக்கு வாங்கி, இது உள்ள தண்ணி நிற்கல, தண்ணி இல்லாத பூமி இல்லை, அதனால் இது நன் நின்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மட்டையை விலை கொடுத்து வாங்கி இது உள்ள கொட்டி அது உள்ள நீர் இறங்குச்சுன்னா நல்லா இதாகும்ல அப்படின்னு சொல்லி அவர் அவர் தனக்கு தெரிஞ்சதை செஞ்சுருக்கிறாரு. சரிங்களா? இது ரெண்டாவது, இது வந்து மண் கண்டம் உள்ள பூமியில் இந்த உடைஞ்ச சில்லு பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த அடுக்கு பாறை வகையில் இது ஒன்று பாறையாக இருக்கும். ஆனால் ஜேசிபியை போட்டு எடுத்திங்கன்னா தோண்டிக்கிட்டு வரும், மண் வந்து கலந்த மாதிரி. இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, நல்லா தெரியும் உங்களுக்கு. அடிவாரம் எங்கே பார்த்தாலும் மலைகள், சரியா? சுற்றிலும் மலைகள் தான். இந்த இடத்துல பெரும்பாலும் மாமரம், இந்த பெரும்பாலும் மாமரம், இந்த புல், சோளம், இந்த சோளம், இந்த வள்ளிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, இந்த மாதிரி பயிர்கள் தான் அங்கே பண்ணுறாங்க. நீர் ஆதாரம் ரொம்ப அருகி போச்சு, ஆயிரம் அடியாக தாண்டி போயிட்டாங்க. அதனால் இங்கே அப்புறம் தமிழர் வேளாண்மையை கண்டுபிடிச்சி இதை வந்து ஏதாச்சும் நீரை உருவாக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த நடைமுறை சிக்கல்கள் இல்லாத வாழ்க்கை தாங்க முதல்ல மனிதனுக்கு சுதந்திரத்தை கொடுக்கும். எந்த தொழிலை நீங்கள் தொடங்கினாலும் சரிதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. நடைமுறை சிக்கல்ங்கிறது தொழிலில் வந்தாலே அவனுடைய அந்த தொடர்ந்த முயற்சி அது வந்து தடுக்கிக்கிட்டே இருக்கும். நடைமுறை சிக்கல் மட்டும் இல்லாமல் வச்சுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி இங்கே நம்ம வந்திருக்கிறதோட நோக்கம் ஒரு மூணு நண்பர்கள். ஒன்று வந்து யசோதா, யோகா யசோதான்னா தான் பெரும்பாலானவங்களுக்கு தெரியுது. அவங்க தான் இங்கே பக்கத்தில் இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்க, தொண்ணூற்றி ஆறு சென்ட்டு. அப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வன், அப்புறம் நீங்கள்
யுகேஷ். நடு நடுப்பட்டியில்.
நடுப்பட்டி, நீங்கள் நல்லா வச்சுருக்கீங்க அங்கே தான்.
ஆ ஆமாங்க.
என்ன யோகேஷ், யுகேஷ் நடுப்பட்டி, இவங்க ஒரு ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்க.
யுகேஷ். யுகேஷ்.
இந்த மூணு பேரும் ஒரே இடத்துல வச்சுருந்தாங்கன்னா நீரை உருவாக்குறது ரொம்ப சுலபமாக இருந்திருக்கும். ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை, இவங்க எல்லோரும் ஒரு பத்து கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்காங்க தனித்தனியாக. அப்புறம் நம்முடைய கீரைப்பாளையத்துலேருந்து நம்முடைய நண்பர் கதிர் வந்திருக்காங்க, குழுவை சேர்ந்தவங்க. இந்த இடத்துல தமிழர் வேளாண்மை கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்மளை இல்லாமலே வேலியெல்லாம் போட்டு வரப்பெல்லாம் எடுத்துட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் இவங்க தமிழர் வேளாண்மையில் நிற்கிறாங்களா, தமிழர் வேளாண்மை ஏதாவது செய்தா அப்படிங்கிறத பார்ப்போம். மறுபடியும் நினைவில் வச்சுக்குவோம், எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நடைமுறை சிக்கல் என்ற ஒன்று வந்ததுன்னா அதில் தொழில் செய்கிறவன் நிலைக்கவே முடியாது, சரியா? அதுபோலவே அந்த தொழில் லாபமாக இல்லாமல் இருந்தாலும் நிலைக்க முடியாது. ஒரு தொழில் எப்போ லாபமாக இருக்கும்? அதில் உற்பத்தி பண்ணுற பொருள் அவ்வளவும் விற்று போயிடணும், அவ்வளவு மக்களால் எந்த நேரமும் விரும்பப்பட்டுக்கிட்டே இருக்கணும். எந்த பொருளை விற்றாலும் விற்கலனாலும் இவன் உற்பத்தி பண்ணுற பொருள் மட்டும் மார்க்கெட்டில் முதல் தரமாக ஆகிட்டு இருக்கணும். அதுக்கு அலையணும் போ வாங்குறவங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து முதல்ல எந்த காலத்துலையும் தேவையுள்ள பொருள் உணவுப் பொருள். அந்த பொருள் பிரச்சனையே இல்லாமல் விளைய வச்சுக்க கற்றுக் கொடுக்குற வேளாண்மைக்கு பேர் தமிழர் வேளாண்மை. முதல்ல வைக்கிறவனுடைய சுதந்திரத்தில் அது கையை வைக்கவே கூடாது. பயிர் வைக்கிறவன் சுதந்திரத்தில் பயிர் கையை வச்சுதுன்னா, நாய் வளர்க்குறவன் சுதந்திரத்தில் நாய் கையை வச்சுதுன்னா, நீ என்னை பார்த்துட்டு தான் சோறு திங்கணும், நீ என்னை பார்த்துட்டு தான் நீ தூங்கணும்னு சொல்லிட்டு ஆடு மாடு நாய் மனைவி மக்கள் எல்லாம் அவனை போட்டி போட்டுக்கிட்டு வேலை வாங்க ஆரம்பிச்சுன்னா அவன் வாழவே வேணாம், தற்கொலை பண்ணிக்கலாம்னு நினச்சிடுவான் இல்லையா? அதனால் எதை தான் பார்க்க முடியும் மனுஷனால்? எல்லாம் சுதந்திரமாக இருந்து அவனுக்காக உழைச்சதுன்னா அவன் தாங்க எஜமான். அந்த மாதிரி அடிமைப்பட்டு கிடக்கிற இந்த சமுதாயம், இப்போ சமுதாய சூழல், நாய் வளர்க்குறவன் நிம்மதியாக இல்லை, ஆடு வளர்க்குறவன் நிம்மதியாக இல்லை, பூனை வளர்க்குறவன், கோழி வளர்க்குறவன், சரியா? இந்த மாதிரி விவசாயம் எல்லாத்த விட கொடுமையானதுங்க. ஒரு காலத்தில் விவசாயம் வந்து மிகப்பெரிய தொழிலாக இருந்தது. விவசாயிகள்லாம் பணக்காரங்களாக இருந்தாங்க. விவசாயிகள் தான் எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. பிச்சை எடுக்கிறவனுக்கு, பூசை செய்கிறவனுக்கு, அவனுக்கு இவனுக்கு எல்லாருக்கும் அவங்க தான் கொடுப்பாங்க. எல்லா விவசாயிங்கிறவன் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவனாக இருந்தான். இப்போ விவசாயி எல்லாருக்கிட்டையும் கடன் வாங்குறவனாக இருக்கான். அரசாங்கத்துக்கிட்ட மானியத்தை பார்க்குறான், வெள்ள நிவாரணம் கேட்குறான், அப்புறம் உரத்துக்கு மானியம் கேட்குறான், பூச்சி மருந்துக்கு மானியம் கேட்குறான், டிராக்டருக்கு மானியம் கேட்குறான். மானியம் கேட்டே வாழ்ந்து அப்பவும் நஷ்டத்தில் அடிபட்டு அப்புறம் வறட்சி நிவாரணம், வெள்ள நிவாரணம்லாம் நிவாரணம் கேட்டு அப்புறம் போராடி இந்த மாதிரி வாழ்க்கையில் வேளாண்மையை கொண்டுகிட்டு போனது ஒரு பெரிய அரசியல் அவலம். நீரை உருவாக்குறதை இங்கே தொடங்குகிறோம். இந்த ம விவ வேளாண்மைக்கான சுதந்திரம் வேளாண்மை செய்கிறவனுக்கு வேணும் அப்படிங்கிறதுல முனைப்பாக இருக்குது தமிழர் வேளாண்மை. அது போலவே உண்ணுகிறவனுக்கு முழுமையான தரம் மிகுந்த மருத்துவ பண்பு குறையாத உணவுப் பொருட்கள், பழங்கள் இதையெல்லாம் கொண்டு போகணும், தானியங்களை உருவாக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கோம், சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இங்கே அயோத்தியா பட்டணத்தில் மீண்டும் ஒரு இடத்தில் கால் பதிக்கிறது தமிழர் வேளாண்மை. தொடர் பதிவுகளில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.